பாம்பன் சுவாமிகள் அருளிய பரிபூர்ண பஞ்சாமிர்த வண்ணம் பாகம் 5. இது தேன் என்று அழைக்கப்படுகிறது. இதுதான் இந்த பாடல்களின் கடைசி தொகுப்பாகும். இந்த 5 பாடல்களையும் தொகுப்பையும் சேர்த்து படித்தால்தான் முழு பாடலையும் பாராயணம் செய்த பலன் உண்டாகும். சூலதரனாராட போதி மகளாட நனி தொழுபூத கணமாட அரியாட அயனோடு தூய கலை மாது ஆட மாநளினியாட உயர் சுரரோடு சுர லோகபதியாட எலியேறு சூகை முகன் நாராட மூரி முகன் ஆட ஒரு தொடர் ஞாளி மிசை ஊரு மழவாட வசுவீர சூலி பதிதானாட நீலநமனாட நிறை சுசினார இரையாட வலிசால் நிருதியாட அரிகர மகனோடே காலில் யுமேயாட வாழ்நிதிய நாட மிகு கனஞால மகளாட வரவேணி சசி தேவி காமமத வேளாட மாமைரதியாட அவிர்கதிராட மதியாட மணிநாக அரசு ஓகை காணும் முனிவோராட மானரமினாட இரு கழல் ஆட அழகாய தலையாட மணிமாசையில் கான மயில் தானாட ஞான அயிலாட ஒளிர்கரவாள மது ஆட ஏரி சூலம் மழுவாட வயிரமல் ஏறுழோடே கோல அரைஞான் ஆடனூன் மருமமாட நிறை கொள்ளு நீப அணியாட உடையாட அடல் நீடு கோழி அயராது ஆட வாகுவணியாட மிளிர் குழையாட வளையாட உபயாறு கரமேசில் கோக மாறாரோடு ஆறு விழியாட மலர் குழகாய இதழாட ஒளிராறு சிரமோடு கூறுகலை நாவாட மூரல் ஒளியாட வளர் உவடேறு புயமாட மிடராட மடியாட அகன்முது கூரமோடே நாலு மறையாட மேல்நுதல்கள் ஆட வியன்னலியாத எழில் ஆட அழியாத குணமாட நாகரிகம் மேவு மேடர் மகள் ஆட அருள் நயவனை மகளாட முசுவான முகனாட நாரத மகானாட ஓசை முனியாட வீரநவ வீரர் புதராட ஒரு காவடியன் ஆட ஞான அடியாராட மாணவர்கள் ஆட இதை நவில் தாசனுடனாட இது வேளை ஏணி வாக்கொள் அருள்மலி முருகோனே. இந்த பாடல் தொகுப்புடன் இந்த பரிபூர்ண பஞ்சாமிர்த வண்ணம் பாடல் தொகுப்பு நிறைவடைகிறது. இதற்கான பொருளை இப்போது நம்ம பார்க்கலாம். சூலம் எடுத்த சிவன் ஆட, மலைமகளாட, நன்றாக தொழும் பூதகணங்கள் ஆட, திருமாலாட, பிரம்மனோடு கலைமகளாட, அழகிய இலக்குமியும் ஆட, உயர்ந்த தேவர்களுடன் இந்திரன் ஆட, மூஞ்சூரை வாகனமாக கொண்ட யானை முகன் ஆட, நந்தியம்பெருமான் ஆட, நாய் பின்தொடர வரும் வைரவர் ஆட, வசுக்களும் பத்ரகாளியும் அவள் பதியான வீரபத்ரனும் ஆட, கருநிறத்தானவன யமன் ஆட, தூய்மையான கடலின் தலைவலாம் வருணன் ஆட, வலிமை மிகுந்த நிருதி தென்மேற்கு திக்கின் அதிபதி ஆட, ஐயப்பனுடன் கால் இல்லாத வாயு ஆட, குபேரன் ஆட, பெருமை மிகுந்த பூமி மகள் ஆட, காமமத வேலோடே கங்கை இந்திராணி மற்றும் மன்மதன் ஆட, அழகு நிறைந்த ரதிதேவி ஆட, சூரியனும் சந்திரனும் ஆட, மணி அணிந்த நாகராஜன் பேரின்பம் தெரிந்த முனிவர் ஆட, மாண்புமிக்க அறக்கடவுள் ஆட, கழல்களும் அழகிய சிலம்புகளும் ஆட, அழகிய குற்றமற்ற மயிலாட, ஒளி பொருந்திய வாள் கரத்தினில் ஆட, எரிகின்ற சூலம் ஆட, வைரம் வாய்ந்த தண்டாயுதம் ஆட, அழகிய அரைஞாண் ஆட, மார்பில் பூணூல் ஆட, மணமுள்ள கடப்பமாலை ஆட, ஆடை ஆட, வலிமை மிக்க கோழி இடைவிடாது ஆட, தோள்வளை ஆட, அழகிய குழை ஆட, 12 கரங்களில் வளை ஆட, மென்மையான குற்றமற்ற தாமரை மலர் போன்ற 12 விழிகளுடன் 6 நெற்றிக் கண்களும் ஆட, மலர் போன்ற அழகுடன் இதழ் ஆட, 6 சிரங்களும் அழகுடன் விளங்க வேதங்களை கூறும் முகமாட, பற்கள் பளீரென்று ஒளி வீசிட பெரிய மலைகளை ஒத்த புயங்களாட, கழுத்தும் மடியும் ஆட, அகன்ற வலிய முதுகோடு 4 வேதங்களும் ஆட, மேன்மையுடைய புருவங்களாட, பெருமை குன்றாத அழகே ஆட, கருணை நிறைந்து ஆட, வசீகரம் கொண்ட வள்ளி ஆட, நயந்து அருள் தரும் தெய்வயானை அம்மை ஆட, முசுகுந்த மன்னன் ஆட, நாரத முனிவர் ஆட, சந்த புலவர் அருணகிரியார் ஆட, வெற்றி கொள் நவ வீரர்களும் அறிஞர்களும் ஆட, ஒப்பற்ற காவடி எடுத்த இடும்பன் ஆட, ஞானம் நிறைந்த பக்தர்கள் ஆட, மாட்சிமை தங்கிய பெரியோர் ஆட, இப்பாடலை பாடும் தாசனாகிய அடியேனும் ஆட, இவ்வேளையில் என்னை எண்ணி இங்கு வா வா முருகா, என்னை ஆட்கொள், மிகுந்த அருளுடைய முருகோனே, முருகப்பெருமானே, கந்தவேளே, வருவாய் வருவாய் வருவாய். இந்த கடைசி பாடலில் கந்தன் ஆடி வரும் வண்ணத்தை கண்டு அண்ட சராசரமும் அதில் உள்ள அத்தனை பேர்களும் இன்பமுடன் ஆடிக்கொண்டே இருப்பதை ஆட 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 என்று எழுதி இந்த பாடலின் நயம் மிகவும் நம்மை வியக்க வைக்கிறது. மிகவும் அழகாக அருமையாக இருக்கிறது. அருமையான இந்த பஞ்சாமிர்த வண்ணத்தை நீங்கள் அனைவரும் பாராயணம் செய்து முருகனின் தரிசனத்தை கண்குளிரப் பெற்று அவனுடைய பேரருளை பெற வேண்டும் என்று வேண்டிக் கொள்கிறேன்.